இந்தியாவை சுற்றி பல டைரக்ஷனில் பொருளாதார ரீதியாக பல விஷயங்கள் செயல்படும். எல்லாத்துலேயுமே ஒரு கணிசமான ஒரு ஹைக் இருக்கிறத பார்க்க முடியுது ஒட்டுமொத்த உலக நாடு. குறிப்பாக பல விஷயங்கள் இப்போ சமீபத்தில் நடக்கிற ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னா, வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புறதுல ஏறக்குறைய உலகத்திலே நம்பர் 1 இடத்த இந்தியா பிடிச்சிருக்கு. இதுவரை இவ்வளவு தூரம் கிடையாது. சுமார் 111 பில்லியன் அளவுக்கு உள்ளுக்குள்ளே வந்திருக்கு. இதற்கு முன்னாடியே இந்தியாவில் இவ்வளவு பெரிய அமௌண்ட் வந்ததில்லை. அதே மாதிரி இதுக்கு நெருக்கத்தில் உலகத்தில் மற்ற நாடுகளில் மற்ற நேரங்களில் இப்போ சமகாலங்கள்லையும் வந்ததில்லை. இந்த அளவுக்கு ஒரு பெரிய அபாரமான வளர்ச்சி. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மெயினான காரணம், மற்ற விஷயங்களை விட்டு ஒரு மெயினான காரணம்னு பார்த்தா யூபிஐ மூலியமா டிரான்ஸ்ஃபரை இன்க்ரீஸ் பண்ணதான் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணால் அது தனக்கான ஒரு குரோத் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயம்தான் இவ்வளவு பெரிய பணத்தை உள்ளுக்குள்ள பம்பாக விட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொன்று இந்தியா ரஷ்யா இந்த யுத்தத்துக்கு அப்புறம் பெரிய அளவுல ரூபி ரூபிள் ட்ரேட் நடத்தணும். அந்த ட்ரேடுக்கு அப்புறமா ரஷ்யாவால் பெரிய அளவு அந்த பணத்தை யூஸ் பண்ண முடியல, இதெல்லாம் பெரிய அளவு சாத்தியம் இல்லை அப்படின்னு பல விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ ரஷ்யாவை பொறுத்த வரையும் ரூபியில் ட்ரேட் பண்ணுறார்கள். எங்கே அப்படின்னா ஆயுதங்கள் வாங்குறார்கள். இந்திய சந்தைகள்லேயே பெரிய அளவில் வாஸ்ட்ரோ அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி ஆயுதங்கள் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி சில முக்கியமான எக்யூப்மெண்ட்ஸும் வாங்குறார்கள். இந்த ரெண்டு விஷயமும் பெரிய அளவில் ட்ரேட் நடக்குது. அதோட ட்ரேடோட வால்யூம் மட்டுமே ஏறக்குறைய 4 பில்லியன் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வாஸ்ட்ரோ அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணம் சும்மா கிடக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சும்மாலாம் இல்லை, அதை வச்சு ஆயுதமே ரஷ்யா போருக்காக வாங்குது. அது மட்டும் கிடையாது, ஏறக்குறைய 22 நாடுகள்ல வாஸ்ட்ரோ அக்கௌண்ட் செயல்படுது இந்தியாவில். அந்த நாடுகள்ல கணிசமா எங்கேயாச்சும் மூவ் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கிறார்கள். ஏறக்குறைய இந்த இப்படி ட்ரேட் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஹைக் கிடைக்கும். வர்த்தகத்துல இந்தியா பெரிய அளவு சாதிக்கிறதுக்கு ஒரு டோர் ஓப்பன் ஆகும். அதே மாதிரி யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலியமா இப்ப சிங்கப்பூர்ல கொண்டு வந்திருக்கோம். அடுத்தடுத்து பல நாடுகளுக்கும் ஷிஃப்ட் ஆக போகுது. இதுவுமே கணிசமா பணத்தை உள்ளுக்குள்ள கொண்டு வரும் அப்படிங்கிறது இப்ப இவ்வளவு டிரான்ஸ்பர் நடந்ததை வச்சே தெரிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து ரஷ்யாவோட இந்த வாஸ்ட்ரோ அக்கௌண்ட் சக்சஸ் ஆச்சு அப்படின்னா இன்னமும் கூடுதலான ஃபோக்கஸ் ரூபி ட்ரேட்ல நடக்கிறதுக்கு அதிகமாக இருக்கும். ரஷ்யாவே செய்யறதுக்கு அதிகமான வாய்ப்பு, பெரிய அளவில் அவர்கள் கவலைப்பட தேவையில்லை. இது மட்டும் பத்தாது அப்படின்னு இந்த 22 நாடுகளுக்கு இந்தியா தன்னோட ஏற்றுமதியை இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற லெவல்ல இருந்து இன்னமும் பல பொருட்கள் மிஸ் ஆயிருக்கும், நம்மளால ஃபோக்கஸ் பண்ண முடியாது. உள்ளூர் சந்தைகள்ல அதுக்கான விஷயங்கள் இல்லாம இருக்கலாம். இல்ல விஷயங்கள் இருந்தும் அந்த ஏற்றுமதிக்கு ஒரு தெளிவான ரோட் மேப் இல்லாம இருக்கலாம். அப்படி ஒரு விஷயத்த இப்ப எடுத்துட்டு போக டெல்லி தயாராயிருக்கு. ஏறக்குறைய இந்த 22 நாடுகள் வாஸ்ட்ரோ அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணக்கூடிய நாடுகள்ல வர்த்தகம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நடந்திருக்கலாம், ரோட் மேப் இல்லாததான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி 100 பொருட்களை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கார்கள். அதே மாதிரி புதுசா ஒரு 100 பொருட்களை உள்ளுக்குள்ள கொண்டு போறதுக்கும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கார்கள். ஏறக்குறைய ஒரு 200 புது பொருட்களை 22 நாடுகளுக்குள்ள அளவு குட்டியோ பெருசோ ஓரளவு பம்ப் பண்ண இந்திய அரசாங்கம் தயாராயிருச்சு. அதன் மூலியமா நமக்கு பெரிய அளவு இந்த ட்ரேட் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க இதை மையமா வச்சு ஒரு டீம் போட்டு இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கார்கள். அதோட ஒரு முதல் படி தான். ஏன்னா வாஸ்ட்ரோ அக்கௌண்ட் ரொம்ப காலமாவே கிடக்கு. ரஷ்யா நம்ம கிட்ட பல விஷயங்கள் எப்பயோ வாங்க ஆரம்பிச்சிருச்சு. யுத்த காலங்கள்ல எல்லா நாடுகளுக்கும் தேவை அப்படிங்கிறது கணக்கு போடுறதை காட்டிலும் ஜாஸ்தியா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு நாள் இல்லாம இப்ப இந்த வாஸ்ட்ரோ அக்கௌண்ட் பெரிய அளவுல பேசும் பொருள் ஆனதுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்கீமை நோக்கி கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணி நகர்ந்ததுதான். இதையுமே இப்போதைக்கு ரஷ்யாவும் அஃபிஷியலா சொல்ல, இந்தியாவும் அஃபிஷியலா சொல்ல, சில ஏஜென்சிகள் பிரேக் பண்ணியிருக்காங்க. வாஸ்ட்ரோ அக்கௌண்ட் மூலியமா தான் ரஷ்யா பெரிய அளவு ஆயுதங்கள் வாங்குது, செட்டில்மெண்ட் ரூபிலேயே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இதை மேக்சிமம் கசிய விட்டுருக்கலாம். இதன் மூலியமா மற்ற நாடுகளுக்கு ஏற்கனவே ஒவ்வொரு நாடும் ஸ்மெல் பண்ணியிருக்கும், ஆனா ரஷ்யாவோட நடவடிக்கை எப்படி இருக்கு அப்படின்னு. இருந்தாலும் கொஞ்சம் குளோபலா விளையாண்டு பார்ப்போம் அப்படிங்கிறக்காக கூட அரசாங்கங்கள் செஞ்சிருக்கலாம். ரூபியை இன்டர்நேஷ்னல் கரன்சியா மாத்துறக்கும் ஒரு பக்கம் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. ஆனா அதுல மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் அப்படின்னு கொள்ள விஷயங்கள் கொட்டி கிடக்கு. அதனால அது இப்போதைக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான். ஆனா ஆர்பிஐ பொறுத்தவரையும் ரொம்ப கணிசமான ஃபோக்கஸ்ல ஒரு டீம் போட்டு இதை இன்டர்நேஷ்னல் கரன்சியா மாத்துறதுக்கு என்னெல்லாம் வழிகள், அதுக்கப்புறம் மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் அதை எப்படி டேக்கிள் பண்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் ரொம்ப அக்ரெசிவாவே ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவு அக்ரெசிவா ஆர்பிஐ இந்த விஷயத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. கவர்மெண்ட் அந்த அளவு ஒரு ப்ரெஷரை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அதோட ஒரு படியா தான் இப்போ ஒவ்வொரு விஷயமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. வருங்காலங்கள் அப்படிங்கிறது இந்தியாவை சார்ந்து தான் ஒட்டுமொத்த உலகத்தோட வர்த்தகமும் இயங்கும் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவே அதனால தான் வந்து உரசுது. அப்படி உரசும் போது நமக்கு ஃபுல்லா 100% அந்த மைலேஜை ருசி பாத்திரணும் அப்படிங்கிறதுல இந்தியன் கவர்மெண்ட் ரொம்ப உஷாரா இருக்கு. அதுக்கான திட்டங்கள் தான் இப்ப நம்ம பார்க்குற எல்லாமே.